Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப டெய்லியே யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ வீடெல்லாம் மாப் போட்டு விடணும் அப்படின்னா லைசால் ஊற்றி க்ளீன் பண்ணுவாங்க. அதுவும் நல்லா க்ளீனாக இருக்கும், வாசனையாக இருக்கும். ஆனால் 2 டைம் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். லைட்டாக அந்த நுர வர மாதிரி இருக்குது இல்லைங்களா? அப்படி இல்லாமல் ஒரே ஒரு டைம் மாப் போட்டாலும் நல்லா வாசனையாக இருக்கணும், அதே சமயம் நல்லா க்ளீனாக இருக்கணும் அப்படின்னா தண்ணியில் கொஞ்சமாக வந்து கம்ஃபோர்ட் சேர்த்துக்குங்க. துணிக்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த கம்ஃபோர்ட் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மாப் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா பாருங்கள் வீடு எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு. வீடும் நல்லா வாசனையாக இருக்குங்க. ஸோ இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் நீங்கள் ஒரே ஒரு டைம் மாப் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. எவ்வளோ கரை பிடிச்சிருக்கு, எப்படி இருக்குன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இது க்ளீன் பண்ணுறது ஈஸியாக நம்ம ஒரு 10 நிமிஷம் கூட இல்லாமல் டக்குன்னு க்ளீன் பண்ணிக்கலாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த திருநீர் குங்குமம்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் தண்ணீர் ஒரு டைம் சும்மா மட்டும் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி லெமன் சைஸ் புளி வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்காங்க. நான் இந்த ஒரே ஒரு தட்டு மட்டும் க்ளீன் பண்ணுறதுனால கொஞ்சமாக எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக க்ளீன் பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. ரெண்டாவது கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு 2-3 ஸ்பூன் வந்து கோதுமை மாவு சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் உள்ள சேர்த்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி க்ளீன் பண்ணுற பொருட்கள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாமே நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இது க்ளீன் பண்ணுறதுக்காகவே நான் தனியாக வந்து 2 ஸ்க்ரப்பருமே வச்சுருக்கேங்க. ஸ்டீல் ஸ்க்ரப்பரும் தனியாக வச்சுருக்கேன், நார்மல் ஸ்க்ரப்பரும் வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு ப்ரஷ்ஷும் தனியாக வச்சுருக்கேங்க. இந்த பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணுறதுக்காகவே நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அதெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணாமல் இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுறலாங்க. நம்ம புளி கோதுமை எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுறலாங்க. ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து புதுசாக இருக்கிற ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுறலாங்க. ஆல்ரெடி வந்து நீங்கள் பித்தளை பாத்திரங்களே தேய்ச்சிருந்தாலும் ரொம்ப பழசாயிருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது கோடு விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால புது ஸ்டீல் ஸ்க்ரப்பர் அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா தேய்க்கிறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் உப்பு தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டாலும் நல்ல தண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா பளபளன்னு இருக்கு இல்லைங்களா. இது இன்னுமே ரொம்ப பளபளன்னு இருக்கிறதுக்காக 2 டிப் ஷேர் பண்ணியிருக்கேன். அது ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி கோல்கேட் பேஸ்ட்டோ பவுட்ரோ க்ளோஸ்அப் எதாக இருந்தாலும் சரிங்க, அது கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம இதுக்காகவே தனியாக ஒரு ப்ரஷ் வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுறலாங்க. இந்த கேப்ல தேய்க்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு கூட ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் நல்ல தண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ நெக்ஸ்ட் ஒரு டவல் வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சி விட்டுறலாங்க. நல்லா தொடச்சி விட்டுட்டு நீங்கள் வெயிலில் காய வைக்கிற மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் காய வச்சிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக திருநீர் இருக்குது இல்லைங்களா, வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய திருநீரை மேலே சேர்த்துட்டு அதே துணியில் வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ஷைனிங்காக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ பழசாக இருந்தாலும் நீங்கள் இந்த டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தேர்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. மோஸ்ட்லி எல்லாத்து வீட்லையுமே இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா டேப்லெட்ஸ் கண்டிப்பாக இருக்குங்க. அதுலேயும் டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை தூக்கி போடாமல் ரெண்டு டிப் நம்ம யூஸ் பண்ணலாங்க. ஃபர்ஸ்ட் டிப் எதுக்குன்னு பார்த்துடலாம். டேப்லெட்டோட இருக்குது இல்லைங்களா, அதை தனியாக எடுத்து வச்சுட்டு சும்மா வெறும் கவராக இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பால் பாத்திரம், அடிப்பிடிச்ச பாத்திரம் எதாக இருந்தாலும் சரிங்க, பால் பாத்திரம் சும்மா க்ளீன் பண்ணுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணுற கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா, அதுக்கு இந்த கவர் வச்சு நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாங்க. சோப் போடுறதுக்கு முன்னாடி இதை மட்டும் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு கூட உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது அப்படின்னு. ஒரு சில டைம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இல்லாமல் இருக்கும். ஒரு சில பாத்திரங்கள் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போட்டால் கூட கோடு கூட விழுந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா. இந்த கவர் வச்சு நீங்கள் எவ்வளோ தான் நல்லா காஞ்சிருந்தாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பால் பாத்திரம் மட்டும் இல்லாமல் வேறு எந்த பாத்திரங்கள் அடிப்பிடிச்சிருந்தாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். சோப் போடாமையே பாருங்கள் சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ எப்பவும் போல் சோப் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு சில மாத்திரைகள் வந்து டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா தூக்கி போடுவோம் இல்லைங்களா. தூக்கி போடாமல் சின்னதாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட ஊற்றி வச்சுக்கலாம். நைட் டைம் பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு சிங்க் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணி கொஞ்சமாக உள்ளே ஊற்றி விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு கரப்பாம்பூச்சி கூட உங்கள் வீட்டுக்கு வராதுங்க. இதே மாதிரி ரெஸ்ட் ரூம்லேயும் இந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கூட தாராளமாக இந்த டிப்பில் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி அந்த மாத்திரை கலந்த தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, அப்படியே விட்டுட்டு அதுக்கு மேலே நியூஸ் பேப்பர் போட்டு விட்டுருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.